ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்று சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து நான்காவது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. 30 நாட்களில் 30 திராவிட தலைவர்களின் வரலாறுகள் AI தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK ITவிங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் 1 முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
வணக்கம். தகவல் தொழில்நுட்ப அணியில் ஈடுபட்டிருக்கின்ற அனைவருக்கும், இந்த நிகழ்வை பார்க்கின்ற அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட இயக்க மாதத்தை ஆண்டுதோறும் தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடுவது ஒரு சிறந்த அணுகுமுறையாகும். ஏனென்றால் பேரறிஞர் அண்ணா செப்டம்பரில் பிறந்தார். பேரறிஞர் அண்ணாவை உருவாக்கிய தந்தை பெரியார் செப்டம்பரில் பிறந்தார். திராவிட முன்னேற்றக் கழகமும் செப்டம்பரில் பிறந்தது. ஆகவே இந்த செப்டம்பர் மாதத்துக்கு ஒரு தனி சிறப்பு திராவிட இயக்க வரலாற்றில் இருக்கிறது, தொடர்ந்து இருந்தும் வருகிறது. எனவே இதை மற்றொரு சிறப்பாக இந்த அணியினர் கொண்டாடுவது, தொழில்நுட்ப அணியினர் கொண்டாடுவது ஒரு சால பொருத்தமாக அமைகிறது. அண்ணா ஒரு முறை சொன்னார், விழாவுடைய பயன்கள் மற்ற விழாக்களைப் போல மத விழாக்களைப் போல இருக்காமல் திராவிட இயக்க விழாக்கள் மக்களிடம் கருத்து பரப்பல் முறையை கொண்டதாக அமைய வேண்டும் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஒரு மலர் என்றால் அதற்கு வாசனை இருக்க வேண்டும். அதுபோன்றுதான் இந்த விழா ஒரு கருத்து பரப்பல், திராவிட இயக்கத்துடைய கருத்து பரப்பலை மேற்கொள்ளும் விழாவாக அமைகிறது. திராவிட இயக்கம் எதற்காக தோன்றியது? திராவிட இயக்கம் இன்றும் தோன்றி ஏறக்குறைய 100 ஆண்டுகளாகியும் திராவிட இயக்கத்துடைய செல்வாக்கு தமிழ்நாட்டில் தொடர்ந்து அசைக்க முடியாத அளவுக்கு மக்களிடம் இருப்பதற்கு என்ன காரணம் என்பதை சிலர் யோசித்தால் சில பதில் கிடைக்கும். பேரறிஞர் அண்ணா அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் முதல் முதலில் மனித தன்மையை தான் இந்த திராவிட இயக்கம் வளர்க்க வேண்டும் என்றார்கள். மனித தன்மைக்கு எந்தெந்த கூறுகள் இடையூறாக இருக்கிறதோ அவற்றையெல்லாம் தகர்த்து எறிய வேண்டும் என்றார்கள். அதனால்தான் திராவிட இயக்கம் சாதி மறுப்பை முன்னிறுத்தியது. சாதி வேறுபாடு சமுதாயத்தில் பிளவுகளை உருவாக்குகிறது, சமூக ஒற்றுமைக்கு எதிராக அமைகிறது. அது மட்டுமல்ல, ஒரு பிளந்த சமூகத்தில் எந்த வளர்ச்சியையும் அடைய முடியாது. பொருளாதார வளர்ச்சி ஒரு நன்கு தமிழகத்தில் இருக்கிறது என்றால் தமிழகத்தில் திராவிட இயக்கம் தொடர்ந்து பாடுபட்ட காரணத்தினாலே சமூகம் ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பாக இருக்கிறது. அதனால்தான் இந்திய மாநிலங்களிலேயே Tamilnadu மிக சிறந்த பொருளாதார வளர்ச்சியை பெற்று வருகிறது. மிக சிறந்த பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தது திராவிட இயக்கத்துக்கு பெரும் பங்கு உண்டு. 1967 அண்ணா அமைச்சார். ஒரு ஆட்சியல் என்பது சமூகத்தின் அனைத்து துறைகளையும் தொட வேண்டும். கலை இலக்கியம் தொட்டு மானுட வரலாறு, மானுடத்தோடு தொடர்புடைய அனைத்து துறைகளையும் தொட்டு பார்க்கிற ஒரு முறையை அறிஞர் அண்ணா கையாண்டார். சான்றாக சொல்ல வேண்டுமென்றால் சுயமரியாதை இயக்க சட்டத்தை கொண்டு வருகிறார். சுயமரியாதை இயக்க சட்டம் இந்தியாவிலே இன்றைக்கும் ஒரே மாநிலத்தில்தான் சுயமரியாதை இயக்க சட்டம் நடைமுறையில் இருக்கிறது. அது திருமணம், மத திருமணத்தை புறக்கணித்து ஒரு முற்போக்கான பகுத்தறிவு திருமணத்தை மேற்கொள்பவர்களுக்கு ஒரு சட்ட வடிவு தேவை என்பதை திராவிட இயக்கம் வலியுறுத்தியது. இந்த சுயமரியாதை திருமணத்தை பல்லாயிரக்கணக்கான பேர்கள் தங்கள் வாழ்வியலில் கடைபிடித்தார்கள். ஆனால் உயர்நீதிமன்றம் இந்த திருமண சட்டம் செல்லாது என்று அறிவித்தது. ஏனென்றால் இந்து திருமண முறையை பின்பற்றாத இந்த சட்டம் செல்லுபடியாகாது என்று அறிவித்தது. எனவேதான் அண்ணா தலைமையில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருந்த பொழுதும் சட்டமன்றத்திலே இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது. ஆனால் இந்த சட்ட காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கூட இந்த சுயமரியாதை திட்ட சட்டமன்றத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள் சட்டத்தை. அதனால்தான் அறிஞர் அண்ணா 1967 ஆட்சிக்கு அமைந்தவுடன் சட்டமன்றத்திலே அறிவிக்குவதற்கு முன்பாக தந்தை பெரியார் தலைமையில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிறுவனர்களில் ஒருவரான ஜீவா அவருடைய மகள் திருமணத்திலே அண்ணா போய் கலந்து கொண்டார். அந்த கலந்து கொண்ட திருமணத்திலே சொன்னார், இன்றைக்கு தந்தை பெரியார் தலைமையிலே கம்யூனிஸ்ட் தலைவர் ஜீவாவுடைய மகள் திருமணம் நடக்கிறது, இந்த திருமணம் இதுவரை சட்டப்படி செல்லுபடியாகாது என்ற நிலை இருக்கிறது. இதை மாற்றுவதற்கு விரைவில் சட்டமன்றத்தில் சுயமரியாதை சட்ட திருமணத்தை அறிவிப்பேன் என்று சொன்னார். அந்த திருமண சட்டத்தை ஏற்றுக்கொண்டது ஒன்றிய அரசு. அதுபோல்தான் அண்ணா ஒரு காலத்தில் சொன்னார், தமிழனுக்கு தலைப்பே இல்லை என்றார். என்ன என்று கேட்டால், தமிழ்நாட்டுக்கு தலைப்பே இல்லை என்றார். தலைப்பில்லாத ஒரு தமிழ்நாடாக இருக்கிறது என்று அண்ணா அதுக்காக தான் Tamilnadu பெயர் மாற்ற சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதிலும் ஒரு பெரிய புரட்சி. இதெல்லாம் ஒரு பண்பாட்டு அடித்தளம். ஆனால் அண்ணா ஒன்றை வழிகாட்டியாக, நெறிமுறையை வழிகாட்டினார். என்ன என்றால், சான்றாக படியரிசி திட்டத்தை கொண்டு வந்தார். ஏழைகள் ஏற்றம் பெறுவதற்கு, பசியிலிருந்து அவர்கள் விடுபடுவதற்கு ஏழைகளுக்கு படியரிசி திட்டம் அறிவிப்பேன் என்று சொன்னார்கள். அந்த திட்டத்தையும் அண்ணா அவர்கள் நிறைவேற்றினார்கள். வெறும் பொருளாதார வளர்ச்சி என்பது வெறும் பணக்காரர்கள் வளர்ச்சியாகவும் மத்தியதர வர்க்கத்தினுடைய வளர்ச்சியாகவும் இருக்க முடியாது. ஏழைகளும் அந்த வளர்ச்சியினுடைய பயன்களை பெற வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற சமூக நல்வாழ்வு திட்டங்களுக்கு திராவிட இயக்கம் அடிப்படையை அமைத்தது. ஒன்று, சமூகத்தில் ஒரு புரட்சி. சமூகத்தில் எப்படி புரட்சி வர வேண்டும் என்றால் எல்லோரும் கல்வி பெற வேண்டும். எல்லோரும் கல்வி எப்படி பெற முடியும் என்பதற்கு இந்த நடைமுறையில் இருக்கின்ற இந்த சமுதாய அமைப்பில் உயர்ந்த ஜாதியினர் தான் படிக்க முடியும் என்கிற ஒரு வர்ணாசிரமம் சார்ந்த ஒரு சட்டம் மக்கள் சட்டமாகவே ஏற்றுக்கொண்ட சட்டமாக இருந்தது. அது அரசியல் சட்டமும் அல்ல, அரசாங்க சட்டமும் அல்ல. ஆனால் நமக்கு படிப்பு வராது, தாழ்ந்த பிறந்தவர்கள், தாழ்ந்த குடியில் பிறந்தவர்கள், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவர்கள், பிற்படுத்த சமுதாயத்தில் பிறந்தவர்களெல்லாம் படிக்குவதற்கு தகுதியற்றவர்கள் என்ற ஒரு நிலையை இருந்தது இந்த சமூகத்தில். இதை தான் நீதி கட்சி இடஒதுக்கீடு ஆணையம் வழியாக முறியடித்தது. எல்லா சமூகத்தினருக்கும் இடஒதுக்கீடு அளித்தது. 1927ஆம் ஆண்டிலிருந்து இந்த இடஒதுக்கீடு நடைமுறை வந்தது. அதற்கு பிறகு ஓமந்தூரார் காலத்தில் குறைந்த அளவுக்கு தான் இந்த இடஒதுக்கீடை ஏற்றுக்கொண்டு அவர்கள் பின்தங்கியோருக்கு இடஒதுக்கீடு முறையை கொண்டு வந்தார்கள். அண்ணாவும் கலைஞரும் இந்த இடஒதுக்கீடு முறையை மிக வலிமையடைய செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டே வந்தார்கள். 1969 அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த இடஒதுக்கீடு முறையில் பல புரட்சிகளை செய்தார்கள். என்ன செய்தார் என்றால், 31 விழுக்காடு அளவுக்கு பின்தங்கிய சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு அளித்தார்கள். இந்த இடஒதுக்கீடு அளித்ததனால்தான் இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப துறையில் தமிழகம் உயர்ந்து நிற்கிறது. தமிழகத்திலிருந்தான் அதிக அளவு இந்த சாஃப்ட்வேர் என்கிற மென்பொருள் ஏற்றுமதி இந்திய மாநிலங்களிலே முதல் மாநிலமாக இருக்கிறது. அந்த கோவிட் காலத்தில் கூட பலர் வேலை இழந்து பல மாநிலங்களிலே துயரப்பட்ட நேரத்திலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மென்பொருள் துறையில் இருந்தவர்களுக்கு வீட்டிலிருந்தே பணியாற்ற முடியும் என்கிற அந்த ஒரு வாய்ப்பு கிடைத்ததனால் தொழில்நுட்பமும் வேளாண் துறையும் வெற்றி பெற்றது. அதற்கு காரணம் கலைஞரும் அண்ணாவும். ஏனென்றால் அண்ணா நில சீர்திருத்த திட்டத்தை கொண்டு வந்தார். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சிறு குறு விவசாயிகளுடைய எண்ணிக்கை 98 விழுக்காடாகும். ஒரு காலத்திலே அண்ணாவே பேசியிருக்கிறார், தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் நில உடைமையாளர்கள் அதான் அதிகமாக இருக்கிறார்கள். தஞ்சாவூரில் எடுத்துக்கொண்டால் அந்த தஞ்சை பூமி ஒரு பெரிய வளம் கொழிக்கும் பூமியாக வேளாண் துறைக்கு இருந்தாலும், ஆனால் அங்கள் தொழிலாளர்கள் நசுக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு ஊதியம் கிடைக்கவில்லை என்ற நிலை மாறி அண்ணா அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தினார்கள், நில உச்ச வரம்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று. நில உச்ச வரம்பு சட்டம் அண்ணா கொண்டு வந்தார், கலைஞர் அதை சீர்திருத்தினார். தொடர்ந்து நாம் அதில் கவனம் செலுத்தினோம். அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே இல்லாத அளவுக்கு 98 விழுக்காடு சிறு குறு தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை இருக்கிறது. அவர்கள் கையில், அந்த சிறு குறு விவசாயிகள் கையில் நிலம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, வேளாண் தொழிலுக்கு கலைஞர் ஒரு பெரிய உந்துதலை செய்ய வேண்டும் என்பதற்காக தமிழகத்திலே 71 ஆட்சியிலே வேளாண் பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்தார். எல்லா துறையினரும் பலனளிக்கிறோம். சான்றாக காவல்துறையினர்களுக்கு சரியான ஒரு அவர்களுடைய ஊதிய உயர்வோ அவர்களுடைய வாழ்க்கையில் படுகிற துயரங்களோ அறிந்து கொள்வதற்கு யாரும் முற்படவில்லை. கலைஞர் தான் இந்தியாவிலே முதல் முதலாக காவலுக்கு ஆணையம் அமைத்து காவல்துறையினர்களுக்கு அவர்களுடைய ஊதியம் உயர்வு கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் பெண்கள் காவல்துறையில் ஈடுபடுவதற்கும் திராவிட இயக்கம்தான் வழிவகுத்தது. ஆகவே பொருளாதார வளர்ச்சி என்பது சமூக முன்னேற்றத்தில் முடிய வேண்டும் என்றுதான் ஐக்கிய நாடு மன்றத்தின் மானுட மேம்பாட்டு குறியீடு அறிக்கைகளில் சுட்டப்படுகிறது. இந்த மானுட மேம்பாட்டு குறியீடு அறிக்கை முதல் முதலில் 1991 தான் வெளிவந்தது. முதல் மானுட மேம்பாட்டு அறிக்கையில் என்ன சொல்லுகிறது என்றால், மானுட வளர்ச்சி என்பது வெறும் பொருளாதார வளர்ச்சியோடு நின்றுவிட முடியாது. பொருளாதார வளர்ச்சியினுடைய பயன்கள் அனைத்து மக்களுக்கும் அனைத்து தரப்பினருக்கும் சென்றடைந்தால்தான் அது முன்னேற்றம் என்று ஒரு இலக்கணத்தை வழிவகுத்தது. Growth should result in human development என்றது.
பலருக்கு வியப்பாக இருக்கலாம். இந்த கருத்தை தான் திராவிட இயக்கம் தொடர்ந்து 75 ஆண்டுகளாக வலியுறுத்தியது. நீங்கள் அனைத்த ஒடுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, ஏழை, பின்தங்கிய மக்கள் வாழ்க்கையிலே வளம் பெற்றால்தான் உண்மையான வளர்ச்சி ஏற்படும் என்பதற்காக தான் சமூக நீதி கொள்கையை திராவிட இயக்கம் தொடர்ந்து கடைபிடித்தது. அது மட்டும் இல்லை, ஆட்சி அமைந்த போது தான் கலைஞர் 5 முறை ஆட்சி அமைத்தார். 5 முறை ஆட்சியை அமைத்த போது நீங்கள் திட்டங்களை பார்த்தால் எல்லா திட்டங்களும் இந்த ஏழ்மையை ஒழிப்பதற்கும், அதாவது சமூக நீதி அடிப்படையில் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு உரிமை அளிப்பதிலும் பெரும் கவனம் கலைஞர் ஆட்சியில் செலுத்தப்பட்டது என்பதற்கு உதாரணம் சொல்லப்போனால், வடநாட்டிலே கூட இன்றைக்கும் பல சமூகத்தினர் பிரிவினர், ஒடுக்கப்பட்ட சமூக பிரிவினர் தங்களுக்கு தனி இதை ஒடுக்கியது என்று கேட்டார்கள். தமிழ்நாட்டிலும் மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தனி ஒதுக்கீடு தேவை என்ற கோரிக்கை எம்ஜிஆர் காலத்தில் வைக்கப்பட்டது. ஆனால் எம்ஜிஆரால் நிறைவேற்ற முடியவில்லை. அந்த துணிவு 1989 கலைஞர் ஆட்சி வந்தபோது பிற்படுத்தவர்களே 50% மிக பிற்படுத்தப்பட்டவருக்கு 20 விழுக்காடு அளித்தார். அது ஒரு மாபெரும் ஒரு சமூக புரட்சி. ஏனென்றால் நான் சென்னை பல்கலைக்கழகத்தில் 31 ஆண்டுகள் ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறேன். பேராசிரியராக 20 ஆண்டுகள் பணிபுரிந்திருக்கிறேன். 89ற்கு பிறகு நாங்கள் மாணவர்கள் முதுகலை மாணவர்களுக்கு வந்து பட்டியல் எடுத்து பார்ப்பேன், அதிர்ச்சி அடைந்து விடுவேன். அதற்கு முன்பு ஊரங்களிலிருந்து மாணவர்கள் வரவே மாட்டார்கள். இந்த 20 விழுக்காடு மிக பின்தங்கிய வகுப்பினருக்கு வாய்ப்பு அளித்தவுடன் பல்கலைக்கழக அளவிலேயே 20 விழுக்காடு மாணவர்கள் முதுநிலை பட்டத்தில் சேர்ந்தார்கள், மருத்துவ படிப்பில் சேர்ந்தார்கள், பொறியியல் துறையில் சேர்ந்தார்கள். சமூக புரட்சி ஒரு பெரிய அளவுக்கு வந்தது. அதுபோன்ற கலைஞர் என்ன செய்தார்? 18 விழுக்காடு இடஒதுக்கீடை தாழ்த்தப்பட்டவருக்கு கொடுத்தார். தனி ஒதுக்கீடாக பழங்குடியினருக்கு 1% கொடுத்தார். 69 விழுக்காடு தமிழகத்தில் இன்றைக்கு நடைமுறையிலிருந்து அது ஒரு கல்வி புரட்சி மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை வளத்திற்கான ஒரு பெருமுயற்சி. ஏனென்றால் இந்த கல்வி அடிப்படையில் இடஒதுக்கீடு அடிப்படையில் கல்வி பயின்றவர்கள் இன்றைக்கு மென்பொருள் துறையில் மட்டுமல்ல, பேராசிரியர் தொழில் துறை, கல்வித்துறையில் மட்டுமல்ல, பள்ளி கல்வி ஆசிரியர் உட்பட அரசு ஊழியர் உட்பட 69 விழுக்காடினர் ஒவ்வொரு அலுவலகத்திலும் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்றால் அது ஒரு மாபெரும் சமுதாய புரட்சி என்பதை நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். இதை நாம் இந்த கருத்தை எடுத்து, ஏனென்றால் இது ஆங்கிலத்தில் சொல்வார்கள் யுனிக் ஃபீச்சர்ஸ் என்று. யுனிக் என்றால் சிறப்பு வாய்ந்த இந்த கருத்துகள் என்று அர்த்தம். இந்த சிறப்பு வாய்ந்த கூறுகள், கருத்துகள் திராவிட இயக்க ஆட்சியில் இருப்பதனால்தான் தமிழ்நாட்டில் இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சி 14 விழுக்காடு வந்திருக்கிறது. அதே போன்றுதான் கலைஞர் ஆட்சியில் 2006 ஆட்சி அமைந்த போது வேளாண் துறையினர்களுக்கு பல இன்னலுக்கு உள்ளாகியிருந்தார்கள். 7000 கோடி கடன் ரத்து பண்ணினார். ஒரு துணிவான ஒரு முடிவு. 7000 கோடி கடன் ரத்து பண்ணினார். அந்த கடன் ரத்து பண்ணியதனால்தான் மீண்டும் விவசாயத்துறை உயிர் பெற்றிருந்தது. இன்றைக்கு விவசாயத்துறை, தொழில்துறை, பணித்துறை இந்த 3 துறைகளிலும் கவனம் செலுத்தப்படுகிறது, தொடர்ந்து செலுத்தப்படுகிறது. இந்த துறையினுடைய வளர்ச்சி யார் யாருக்கு சேர வேண்டும் என்பதிலும் அதிலும் தனி கவனம் செலுத்தப்படுகிறது. அதுதான் இடஒதுக்கீடு வழியாகவும் மற்றும் பல திட்டங்கள் வழியாகவும் நாம் செய்து இருக்கோம். இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற திராவிட செம்மல் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை மேலும் உருவாக்கி வருகிறார். பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தார் கலைஞர். இவர் பெண்களெல்லாம் பயணத்தை அரசு பேருந்தில் இலவசமாக போகலாம் என்ற ஒரு திட்டம் அளித்ததனால் ஏழை பெண்கள் ஆண்டுதோறும் பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை சேமிக்க முடிகிறது. அது மட்டுமல்ல, அந்த மக்கள் உரிமை தொகை ஒரு 1000 அளித்தது. இந்த திட்டத்தினுடைய பலன் ஹியூமன் டெவலப்மெண்ட் என்று நான் குறிப்பிட்டேனே, ஐக்கிய நாடு மன்றங்கள் அளிக்கிற ஹியூமன் டெவலப்மெண்ட், அதில் என்ன சொல்லுகிறதுனா, அதில் ஒரு குறியீடு என்ன சொல்லுகிறதுனா ஜெண்டர் ஜஸ்டிஸ், பெண்கள் சமத்துவம், பெண்களுக்கு நீதி என்று. இன்றைக்கு தமிழ்நாட்டில்தான் பெண்களுக்கு நீதி வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, மகளிர் படிக்கின்ற அரசு பள்ளியில் படிக்கின்ற மகளிர்கள் மேலும் ஊக்கம் பெற்று ஆக்கம் பெற்று உயர்ந்த துறைக்கு வருவதற்கு அதற்கென்று தனியாக பணம் நிதி ஒதுக்கீடு 1000 ரூபாய் அளிக்கப்படுகிறது. இது போன்று பெண்கள் வளர்ச்சியில், ஏனென்றால் தந்தை பெரியார் அவர்கள் தான் ஒரு முறை சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்னா, பெண்களும் ஆண்களும் சமமாக வளர்ச்சி அடைந்தால்தான் சமூகத்தில் உண்மையான புரட்சி ஏற்படும் என்று சொன்னார்கள். யாரிடம் சொன்னார்கள் என்றால், ஒன்றிய அரசின் சார்பாக குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக கருத்து கேட்க வந்த அன்றைய பேரறிஞர் சந்திரசேகர், குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தின் அமைச்சராக, ஒன்றிய அமைச்சராக இருந்தவர் தந்தை பெரியார் கேட்டார், ஐயா, நீங்கள் இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை சிறப்புற நிறைவேற்றுவதற்கு பல பல யோசனைகள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்டார்கள். அப்பொழுது தந்தை பெரியார் சொன்னார், 50 விழுக்காடு அரசு வேலையில் நீங்கள் பெண்களுக்கு உரிமை கொடுத்துடுங்க, எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க, குழந்தை பெறுறது எண்ணிக்கை குறைஞ்சிடும்னு சொன்னார். இது ஒரு மாபெரும் புரட்சி திட்டம் ஐயா, நடைமுறைப்படுத்த முடியுமா என்று கேட்டார்கள். ஆனால் இன்றைக்கு இதே திட்டம் பல துணை திட்டங்கள் வழியாக, மகளிர் திட்டங்கள் வழியாக, மகளிருக்கு உரிமை தொகை வழங்குவது வழியாக, மகளிருடைய மேம்பாட்டு, மகளிருடைய வேலைவாய்ப்பு கூறுகள், மகளிர்கள் உயர்கல்வியை பெறுவதற்கும் ஆய்வு கல்வியை பெறுவதற்கும் ஒரு வழித்தடமாக இந்த திட்டங்கள் அமைந்திருக்கின்றன என்றால் மிகையாகும். ஆகவே இன்னொன்று, கலைஞர் எந்த திட்டத்தையும் மருத்துவர்கள் சொன்னால் உடனே ஏற்றுக்கொள்வார். தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய ஒரு சிறப்பு திட்டம் ஒன்று இருக்கிறது. அதற்கு பெயர் வாழ்வொளி திட்டம் என்று பெயர். தமிழ்நாட்டில் உலக நாடுகளிலே பல மேற்கத்திய நாடுகளிலே இது ரொமான்டிக் ஹார்ட் டிசீஸ் என்று முடக்குவாத இதய நோய் என்று ஒரு நோய் ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைக்கு அது அறவே இல்லை. அதற்கு காரணம், குழந்தைகளாக பள்ளி சிறுவர்களாக இருக்கிறவர்களுக்கு சிறு சிறு இந்த புழுக்கள் வழியாக உணவில் புழுக்கள் சென்று மலத்தில் புழுக்கள் வந்து அதனால் ஏற்படுகின்ற பாதிப்பு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு பிறகு அது முடக்குவாத நோயாக ஏற்பட்டு 30 வயதில் 40 வயதில் இறக்கின்ற ஒரு சூழல் இருந்தது. அந்த சூழலை மருத்துவர்கள் உட்பட நானும் அந்த கருத்தரங்கை நடத்தி கலைஞரிடம் சொன்னேன், இந்த திட்டம் சிறப்பாக இருக்கும் என்று. அதற்கு நிதி ஒதுக்கீடு அதிகம் தேவையில்லை என்று சொன்னபோது 97ஆம் ஆண்டு இந்த வாழ்வொளி திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இந்த வாழ்வொளி திட்டம் ஒன்றிய அரசே பாராட்டியிருக்கிறது. இன்றைக்கு எதிர்காலத்தில் சமூகத்தில் எல்லோ பள்ளிகளுக்கும் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு, ஜெயலலிதா ஆட்சியில் கூட இந்த திட்டம் நிறுத்தப்படவில்லை, தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. நடைமுறைப்படுத்தப்பட்டு இன்றைக்கு எதிர்காலத்தில் இந்த ரொமான்டிக் ஹார்ட் டிசீஸ், முடக்குவாத இதய நோய் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அறவே ஒழிக்கப்பட்டு விட்டது என்ற ஒரு சிறந்த ஒரு திட்டம், ஒரு சமூக நலத்திட்டம் இங்கே உருவாக்கி இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு வரும். அதுபோல் எல்லா துறைகளிலும் உழவர்கள் சிக்கல்களில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு உழவர்களுக்கு 7000 கோடி கொடுத்தது மட்டுமல்ல, உழவர் சந்தை என்ற ஒரு திட்டத்தை கலைஞர் கொண்டு வந்தார். அவர்கள் பொருள்களை விற்பதற்கு அந்த அந்த உழவர் சந்தையில் போய் அவர்கள் நேரடியாக காய்கறிகளை உற்பத்தி செய்து காய்கறிகளை அதற்கு உரிய விலையை அவர்கள் இடைவெளி இல்லாமல், இடைத்தரகர்கள் இல்லாமல் இந்த பலனை முழுமையாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல கிராமங்களில் பல மாவட்டங்களில் உழவர்கள் பெற்று வருகிறார்கள். அது மட்டுமல்ல, உழவர் புரட்சிக்கு வித்திட்ட அதே கலைஞர் கிராமங்களிலே எல்லா மக்களும் ஒரு ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்கிற பெரியார் சமத்துவ திட்டத்தை கொண்டு வந்தார். இது பல பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும். எல்லா சமூக இது அடுக்குமுறை ஜாதி அடிப்படையில் அமைந்த ஒரு சமூகம். அதில் உயர் ஜாதி இருக்கிற ஐயர் ஐயங்காரர்களுக்கும் இந்த சமத்துவ திட்டத்தில், பெரியார் சமத்துவ திட்டத்தில் இடமளிக்கப்பட்டது. எல்லா சமூகத்தினரும் சேர்ந்து வாழும் இந்த பெரியார் சமத்துவ திட்டத்தை இன்றைக்கு வடநாட்டில் இருக்க பொருளியல் அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இது ஒரு சோசியல் கேபிட்டல், சமூக மூலதனம் என்கிறார்கள். நாட்டிலே மூலதனம் கேபிட்டல் எப்படி உருவாகிறது என்றால், மக்கள் சேமிப்பை வந்து சேமிப்பிலிருந்து தொடங்கி அந்த சேமிப்பு வழியாக வருவது தான் பண உருவாக்கம். சேமிப்பு வழியாக தான் மூலதனம் உருவாகிறது. இப்படி சேர்ந்து வாழ்வது மூலம், சேர்ந்து இணைந்து வாழ்வது மூலம் சமூகத்தில் சச்சரவுகள் கிடையாது. எதிர்காலத்தில் சமூகம் ஒரு நிலை சமூகமாக, ஒரே சமூகமாக, Tamil சமூகமாக மலரும் என்பதற்காக தான் இதை சோசியல் கேபிட்டல், சமூக மூலதனம். இந்த சமூக மூலதனம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த திட்டம், சமூக மூலதனத்தை உருவாக்கும் திட்டம் நடைபெற்று வருகிறது. இவ்வாறு எத்தனையோ திட்டங்கள். ஏனென்றால் மின்சாரம், இன்றைக்கி மின்சாரம் இல்லாத கிராமமே தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழ்நாட்டில் கலைஞர் ஆட்சியில் 69 71 அனைத்து கிராமங்களுக்கும் மின்சாரம் அறிவித்தார். அதற்கு பிறகு வேளாண் தொழிலில் ஈடுபட்டிருக்க வேளாண் உற்பத்தியாளர்களுக்கு விவசாய இலவச மின் திட்டங்கள் அறிவித்தார்கள். ஏழை நகர்ப்புறத்தில் இருக்க ஏழை குடிசை பகுதியில் இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கும் இலவச மின்சாரம் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, 1970 71 ஆண்டுகளிலே இந்த குடிசை மாற்று வாரியம் கொண்டு வந்தது. இன்றைய முதல்வர் நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் என்ற பெயரில் எல்லா திட்டங்களும் இந்த 5 ஆண்டுகால் 4 ஆண்டுகளாக சிறந்த முறையில் அமைக்கிறது. சமூக கட்டமைப்பு, சோஷியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறது, பொருளாதார கட்டமைப்பு, எக்கனாமிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த இரண்டும் இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருக்கிறது. இந்த இரண்டு அடித்தளங்களும் தமிழ்நாட்டில்தான் வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. இதற்கு காரணம் திராவிட இயக்கம் வகுத்த கொள்கை திட்டங்கள். கொள்கை திட்டங்கள் என்ன கொள்கை திட்டங்கள்னா, அனைவரும் சமம், ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம், சமூக நல்லிணக்கம். இன்னைக்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்படுகிற செக்குலரிசம், மத சார்பின்மை என்கிற அந்த ஒரு கருத்து நடைமுறையில் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. நீங்கள் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு இடஒதுக்கீடு கலைஞர் அளித்தார். அது மட்டுமல்ல, தாழ்த்தப்பட்டவர்களே அதில் ஒரு மிகவும் பின்தங்கிய பிரிவினராக இருந்த அருந்ததியருக்கு ஒரு திட்டம் அளித்து அருந்ததியர் வாழ்விலும் ஒளியேற்றம் பெறுவதற்கு வழிவகுத்தார். ஒவ்வொன்றாக சமூகத்தில் ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு கிராமமாக இருக்கட்டும், சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிரிவினராக இருக்கட்டும், எந்த பிரிவினர் மேல் நிலையில் வளரவில்லை, ஏன் அவர்கள் பின்தங்கிய நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை ஆய்வு செய்து ஒரு பெரிய சமூக பொருளாதார புரட்சிக்கு வித்திட்டது திராவிட இயக்கம் என்றால் மிகையாக. இன்னொன்று சொல்லக்கூடுகிறேன், இந்தியாவிலே இன்றைக்கி மாநில திட்டக்குழுங்கிறது தான் தமிழ்நாட்டில் முதல் முதலாக 1971ஆம் ஆண்டு மாநில திட்டக்குழு உருவாக்கினார். மாநில திட்டம் இன்றைக்கு ஒன்றிய அரசு மோடி அரசு வந்த பிறகு அந்த திட்டக்குழுவை வேணாம் என்று மூடிவிட்டார். ஆனால் அவர்கள் ஒன்று மறைந்து விடுகிறார்கள். இன்றைக்கு சீனா பெரிய வளர்ந்த நாடாக இருக்கிறது. இன்றைக்கு சீனா 16வது ஐந்தாண்டு திட்டத்தை போட்டிருக்கிறது. இந்தியாவும் 15வது ஐந்தாண்டு திட்டத்தை நிறைவேற்றியிருக்க வேண்டும். ஒரு எப்படி செயல்படுவது, எந்த துறையில் முன்னுரிமை அளிப்பது, எந்த துறைக்கு முன்னுரிமை அளித்து நிதி ஒதுக்கீடு செய்வது என்பதை ஒரு திட்டமிடல் முறைதான் அதை தெரிவிக்க முடியும். திட்டமிடல் முறையே வேண்டாம் என்று மோடி அறிவித்த பிறகு கூட தமிழ்நாட்டில் அந்த திட்டக்குழு செயல்பட்டு பல திட்டங்கள் உருவாவதற்கும் திட்டங்கள் எப்படி செயல்படுகின்றன என்பதை ஆய்வதற்கும் தமிழ்நாட்டில் திட்டக்குழு செயல்படுகிறது. இவ்வாறாக அனைத்து துறைகளிலும் அனைத்து பிரிவினரும் வாழ்வுரிமை பெறுவதற்கு திராவிட இயக்கம் அளித்த பெரும் பங்கு, சிறப்பான பங்கு என்று கூறி என்னுடைய கருத்தை முடித்துக் கொள்கிறேன்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.